ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நம்ம உடலில் ரத்தத்தில் கழிவுகள், டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குன்னா சில அறிகுறிகள் நமக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த அறிகுறிகள் இருந்ததுன்னா நமக்கு டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை எப்படி நம்ம கழிவு நீக்கம் செய்யலாம் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஹேர் ஃபால் ஆகுதுங்க, காரணமே தெரியல, தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்குது, திடீர்னு கண்ணுக்கு கீழே கருவளையம் வந்த மாதிரி இருக்குது, ஸ்கின் ரொம்ப ட்ரையான மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. தோல் பகுதியில் ஒரு வறட்சி தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா கழுத்தை சுற்றி கருவளையம் வர்றது, கண்களை சுற்றி கருவளையம் வர்றது, தோலில் அங்கங்கே கருமை நிற புள்ளிகளோ கருமை நிற திட்டுகளோ நமக்கு ஏற்படுறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது நமக்கு என்ன ஆகும்னா நம்ம உடலில் ரத்தத்தில் கழிவுகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக லிவர், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும்பொழுது நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக நகங்கள் வந்து உடையிற மாதிரி இருக்கிறது, பேசும்போது வாயில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வருதுங்க, ஹாலிடோசிஸ் அப்படின்ற கண்டிஷன். ஸோ இந்த மாதிரி பேட் ஓடரோ இல்லை பேட் ப்ரீத்தோ நமக்கு இருக்குது அப்படின்னா நம்ம ரத்தத்தில் கழிவுகள் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக பார்த்தோம்னா நாட்பட்ட மலச்சிக்கல் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு, ஸோ கான்ஸ்டிபேஷன் இருக்குனாவே நம்ம ரத்தத்தில் கழிவுகள் நிறைய இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை எப்படிங்க சரி செய்யறது? ஸோ பிளட் பியூரிஃபையர் நேச்சுரலாக நம்ம என்னென்ன எடுக்கலாம்? உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம வந்து நீண்ட நாட்களாக எடுத்திருப்போம். ஸோ அந்த மெடிசன்ஸோட சைடு எஃபெக்ட்ஸுமே நமக்கு நிறைய இருக்கும், டாக்ஸின்ஸ் வந்து உடலில் சேர்ந்துருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா அதிகமாக அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றவங்க, ஸோ இத்தனை வருடங்களாக எனக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, அவுட் சைட் ஃபுட் தான் நான் சாப்பிட்டாகணும், வெளியில் தான் நான் சாப்பிட்றேன், இந்த மாதிரியான உணவு முறைகளில் இருக்கிறவங்களும், இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் கண் விழித்து ஒர்க் பண்ணுறவங்க, இவர்களுக்குமே என்ன ஆகும்னா டாக்ஸின்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அப்போது குறைந்தது நம்ம இந்த உணவுகள் எல்லாமே சேர்த்து சாப்பிட சாப்பிட நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ பொதுவாக நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களாக இருக்கட்டும், நம்ம சமைக்கிறதுக்கு டெய்லி பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள், இதுவுமே நமக்கு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையராக இருக்கும்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக நம்பர் 1 அப்படின்னு சொல்கிறது மஞ்சள். ஸோ மஞ்சளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம உடலில் ஏதாவது டாக்ஸின்ஸ் இருந்தாலோ, வைரஸ் இருக்குது, இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஸோ உடலில் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் ஆகி இருக்குது, உடல் எடை குறைக்கிறதுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு மஞ்சள் நமக்கு பயன்படுது. அந்த மாதிரி தான் இந்த பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். தினமுமே காலையில் என்ன பண்ணலாம்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளை ஒரு கிளாஸ் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு 3 to 5 minutes அதை பாயில் பண்ணிவிட்டு அதை நம்ம குடிச்சிட்டு வந்தாலே போதும். இல்லை ஏதாவது ஒரு வேளை நம்ம காலையிலன்னு கிடையாது, காலையில் எனக்கு டைம் இல்லைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு வேளை இந்த மஞ்சள் கொதிக்க வைத்த தண்ணீரை பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிளட்டில் இருக்க டாக்ஸின்ஸ் குறையும். அல்சர் ப்ராப்ளம் இருந்தால் அது நமக்கு குறையுது. வயிற்று உள்பகுதியில் நமக்கு ஏதாவது புண்கள் இருக்குது, மலச்சிக்கல் தொந்தரவு, லிவர் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம். அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா இஞ்சி, பூண்டு, எலுமிச்சை இது எல்லாமே நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் செய்ய வெளியேற்றக்கூடியது. முக்கியமாக பார்த்தோம்னா கொத்தமல்லி இலைகள். ஸோ இந்த கொத்தமல்லி இலைகளை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி இலைகளை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறேன். தினமும் இதை குடிக்கும்பொழுது நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறது, ஹேர் ஃபால் வந்து அது கண்ட்ரோல் ஆகிறதுக்கு நமக்கு பயன்படுது. கல்லீரலை சுத்தம் செய்யவும், குடல் பகுதியை சுத்தம் செய்யவும், முக்கியமாக கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் தொந்தரவை சரி செய்கிறதுக்கும் இந்த கொத்தமல்லி இலைகள் நமக்கு பயன்படுது. ஸோ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் எடுத்துக்கணும். சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி இதில் சேர்த்துக்கலாம். இதனோடய நம்ம என்னென்னா நெல்லிக்காய், ஒரு முழு நெல்லிக்காயோ இல்லை பாதி அளவு முழு நெல்லிக்காய் எடுத்தால் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இதை சேர்த்துக்கணும். ஸோ இதை மூன்றையும் நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துடணும். இதில் 2-3 துளிகள், நிறைய வேண்டாம், 2 or 3 drops வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணி காலையில் ஒரு 100-150 ml அளவுக்கு தினமும் நம்ம குடிக்கும்பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். முக்கியமாக கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் சரியாவதற்கும் நமக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இதை வந்து எத்தனை நாட்கள் குடிக்கலாம்னா ஒரு 21 நாட்கள் இல்லைன்னா ஒரு மாதம் நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஒரு மாதம் நம்ம இதை பயன்படுத்திட்டு வரும்பொழுது குடல் கழிவுகள் மற்றும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளும் வெளியேறுது. ஸோ இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும்னா முக்கியமாக இந்த ஜூஸ் குடிக்கிறவங்களா அந்த நாட்கள்லாவது நம்ம வந்து அவுட் சைட் ஃபுட் சாப்பிடாம அதிகமாக அசைவ உணவுகள், ஸோ பேக்கரி ஐட்டம்ஸோ இல்லை ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸ் இந்த மாதிரி உணவுகள் எடுக்காமல் இருந்தால் இன்னும் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த 21 டேஸ் நம்ம வந்து இந்த ஜூஸை குடிச்சிட்டு இந்த உணவு முறைகள் ஃபாலோ பண்ணிவிட்டு முக்கியமாக மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும்பொழுது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். இதனோடு சேர்ந்து பார்த்தோம்னா இன்னும் நிறைய சித்த மருந்துகள் வந்து இருக்குது. ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்காக முக்கியமாக பார்த்தோம்னா அருகன் கிழங்கு குடிநீர் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். இதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து 2 கிளாஸ் தண்ணீரில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸாக வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சு வடிகட்டி இந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். முக்கியமாக மலச்சிக்கல் தொந்தரவு இருக்காது. ஏன்னா இந்த பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகும்போது நமக்கே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். முகத்தில் வந்து ஒரு பொலிவு தெரியுது, ஸ்கின் வந்து கிளியராக இருக்குது, ஹேர் ஃபால் குறைஞ்சிருக்கு அப்படின்னு வித்தியாசம் நமக்கே தெரியும். உடல் எடையும் நமக்கு குறைஞ்சிருக்கும். அதே மாதிரி முக்கியமாக இந்த அருகன் கிழங்கு குடிநீரை பயன்படுத்தும் போது நமக்கு தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த அருகன் கிழங்கு குடிநீரை நம்ம பயன்படுத்தலாம். இதை தாண்டி நமக்கு பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகணும்னா நம்ம அரிசி வகைகளில் என்னென்ன சாப்பிடலாம் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகையில் குள்ளக்கார் அரிசி அப்படின்னு ஒரு அரிசி வகை இருக்குது. இந்த அரிசி வகை தினமும் சாதம் மாதிரியே வடித்து சாப்பிடும்போது பிளட் வந்து நல்லாவே பியூரிஃபை ஆகும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ டெய்லி வந்து இந்த குள்ளக்கார அரிசி தொடர்ந்து ஒரு மாதமாவது மதிய நேரத்தில் நல்ல சாதம் மாதிரி வடித்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா ஈஸியாக வந்து நமக்கு டைஜஷன் ஆகும், கான்ஸ்டிபேஷன் இல்லாமலும் இருக்கும். ஸோ ரத்தத்தில் கழிவுகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான சில சிம்டம்ஸ் தெரியும். ரொம்ப ஈஸியாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை எப்படி வெளியேற்றலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.